சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கந்தர் அலங்காரத்தை பற்றி. ஏற்கனவே 20 பாடல்களோட பொருள் விளக்கம் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. இன்னைக்கு அடுத்த 20 பாடல்களோட பொருள் விளக்கம் பற்றி பார்க்கலாம். பாடல் 21இன் பொருள்: இறப்பை பத்தி எனக்கு எந்த பயமும் இல்லை. எனக்கு உற்ற துணையா மயிலும் முருகனோட கைவேலும் இருக்குது. தண்டையும் சிலம்பும் அணிந்த தாமரையோட திருவடிகளை கொண்ட முருகன் இந்திராணியோட தாலியை காப்பாற்றினான். அவன் தேவலோகத்துக்கு ஒளிவூட்டிய சூரியனை ஒத்தவன். பாடல் 22ஓட பொருள் விளக்கம்: மலர் தூவுன வள்ளியோட கணவன் முருகன் வேடர் குல பெண்ணை மணந்ததுனால வேடவன் ஆனான். அவன் முத்தமிழால தன்னை இகழ்றவங்களை கூட வாழ வைப்பான். 20 கை கொண்ட ராவணனோட 10 தலைகளையும் கணைகளால வீழ்த்திய ராமனோட மருமகனும் உமாதேவியின் மகனுமானவன் தான் இந்த முருகப்பெருமான். பாடல் 23ஓட பொருள் விளக்கம்: உள்ள மகிழும் செந்நிற மலையில இருக்கக்கூடிய ஒளி பிளம்பு தான் கூர்வேல் ஏந்தின முருகப்பெருமான். அந்த தெய்வ சிகாமணியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஐம்பூதங்களும் உள்ளே இருக்க 2 கால்களை நிறுத்தி கைகள் உள்ள இந்த உடல் அழிந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து என்னை அவனை காத்தருள வேண்டும். பாடல் 24ஓட பொருள் விளக்கம்: கொம்பு ஊதக்குழல் இசைக்க மற்ற அடையாளங்களுடன் குறிஞ்சி நில வேடனோட மகளான வள்ளியம்மையை அவள் இருக்கும் சிற்றூருக்கே சென்று முயன்றவனே எளியவன் படக்கூடிய துன்பத்தை கண்டு அந்த துயரத்தை நீக்க என்னுடைய செவியில் நீ உரைத்த உபதேச மறைப்பொருள் எளியவனை தூய்மையான பரவெளியாக்கி விட்டது. பாடல் 25ஓட பொருள்: செந்தூர்ல இருக்கக்கூடிய வேல் ஏந்தின முருகனோட பக்தன் தான் நான். என்னோட பகையற்ற அறிவான கூர்வாளினை பார்த்திடும். யமனே, என் கையருகில் வந்து நீ பார். உன் கையில் உள்ள கதாயுதமும் சூலமும் பொடியாக சிதறிவிடும். உன்னை பிளந்து வீழ்த்தி விடுவேன். பாடல் 26ஓட பொருள் விளக்கம்: நீல மயில் மேல அமர்ந்தவன் நினைக்கும் போதெல்லாம் வள்ளியம்மையோட காட்சி கொடுப்பான். அவன் பேரரசனாக இருந்து மெய்ப்பொருளை உணர்த்தி தெளிவடைந்தவங்களுக்கு சிவலோகத்துல இருக்கக்கூடிய வரத்தையும் கொடுப்பான். யமன் வரும்போது தடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் கர்ம வினையில் மாட்டிக்கொண்டவர்கள் மாயையினால் மரணம் அடைவார்கள். பாடல் 27ஓட பொருள் விளக்கம்: முருகன் பட்டாடையும் சிறிய உடைவாளும் கொண்டுள்ளான். வெற்றிப்பூ மாலை அணிந்துள்ளான். சேவல் கொடியும் தோகை மயிலும் வெற்றிவேலும் சிறக்கிறது. மரண ஓலையோட யமதூதர்கள் வரும்போது அவர்கள் அலறும்படி முருகா என் எதிரில் தோன்றி காட்சி தருவாயாக. பாடல் 28இன் பொருள் விளக்கம்: வேல் படையோட காணக்கூடிய முருகப்பெருமானோட திரு பாதங்கள்ல வணங்கி அன்பு அதிகமாகி அவ்வண்ணம் உருகுவது மட்டும் இல்லாம மனம், சொல், செயல்னு 3 நிலையிலையும் அடைய முடியாதவராகி அருவும் ஆகி உருவமும் ஆகி ஒரே ஜோதி பிளம்பா இருக்கக்கூடிய பரம்பொருளை நான் எப்படி விளக்குறது? பாடல் 29ஓட பொருள் விளக்கம்: கொடிய காமமாகிய கடலை குறிஞ்சி நில தலைவனும் வள்ளியம்மையோட கணவனுமான முருகன் திருவருள் தெப்பமாக கொண்டு நான் கரையேறினேன்.
பாடல் 30ஓட பொருள் விளக்கம். உள்ளமே முருகனோட வேலாயுதத்தை வணங்காமலும் மயிலை வணங்காமலும் வெற்றி பூவையும் தண்டையையும் அணிந்த முருகன் திருப்பாதங்களை வணங்காமலும் விலைமகளை கண்டு அவளுடைய பாதங்கள் பஞ்சு போல உள்ளது என்றும் கண்கள் மீன் போன்றது என்றும் திரிபவனை நீ எப்படி முக்தி அடைய போகிறாய்? பாடல் 31ஓட பொருள் விளக்கம். கடல் பொங்கி வறண்டு மாமர வடிவில் நின்ற சூரபத்மனை பிளந்து அவனுக்கு துணை புரிந்த 7 மலைகளையும் பிளந்து வேலை எய்த சேனாதிபதியே, நான் மீண்டும் பொய் உடம்பை எடுக்காமல் இருக்க விரும்புகிறேன். தாமரை பூ போன்ற உன் திருவடியை வணங்குகிறேன். எனக்கு வீடு பேறு அருள கருணை செய்வாய். பாடல் 32ஓட பொருள் விளக்கம். உறவுகளோட கூடி சூரபத்மன் வந்தான். அவன் மார்பும் கிரௌஞ்ச மலையோட நடு பாகமும் துளைக்கும்படி வேலாயுதம் எறிந்த குமர கடவுளே, முற்றும் துறந்தவரோட மனதையும் துளைத்து துடிதுடிக்க வைத்து பெண்களை கண்டு மனமுருகி சுற்றி திரிந்த அடியேனை காக்க எந்த நேரத்திலும் தோன்றி காத்தருள்வாயே. பாடல் 33ஓட பொருள் விளக்கம். சேவல் கொண்ட பெருமகனும் தன்னை வணங்கும் அடியார்களுக்கு நல்லது செய்யும் பெருமாளும் அரக்கர்களை அழித்தவனுமான முருகப்பெருமானோட திருப்பெயரை சொல்லி கொண்டு இருக்கிறவங்க பிறவி கடல்ல விழவே மாட்டாங்க, வறுமை துன்பத்துல மாட்டிக்கொள்ளவும் மாட்டாங்க. பாடல் 34ஓட பொருள் விளக்கம். கிரௌஞ்ச மலையை துளைத்து வென்ற முருகனே, காமம் பெருக அந்த தாகம் தணியாதவர்களுடைய உயிர்களை பிழிந்து காம பசியை நீக்கும் வாளும் வேலும் கொண்ட விலைமகளின் வலையில் விழுந்து என் மனம் தத்தளிக்கின்றது. அந்த மனதை தடுத்து மெய்யுணர்வு தந்து காத்தருள்வாயே. பாடல் 35ஓட பொருள் விளக்கம். சூடான ரத்தம் அதிகமாகி அலையென வீச சூரபத்மனை வேலாயுதத்தால் குத்தி தேவர் உலகத்தை மீட்ட அரசனே, பக்தி வழியில் சென்று இன்ப கடலிலே மூழ்குவதால் அடியேனை அறிவு அலைகளாகிய அசைவுகள் தெளிவடைவது எந்த காலம்? பாடல் 36ஓட பொருள் விளக்கம். செல்வம் அப்படின்றது ஓடக்கூடிய ஆற்று வெள்ளத்துக்கு ஒப்பானது. அதனால் உண்டாகும் இன்ப துன்பங்களை போக்கிக் கொண்டு வேகமாக செல்வது எந்த காலம்? முத்துகளை சுமந்து கொண்டு ஓடும் காவிரி ஆறு சூழ்ந்த திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் குமரனை வணங்குவது இல்லை. விலை மகளிரிடம் சுற்றி திரிந்து தொடாமல் இருந்து எனக்கு வீடு பேறு எவ்வாறு கிட்டும்? பாடல் 37ஓட பொருள் விளக்கம். பேய் கூட்டங்களும் இசை கருவிகளும் ஒலித்து கூத்தாடும்படி சூரபத்மனை அழித்து வென்ற மறவனே, கற்கண்டு சொல் பேசுபவளும் மென்மையானவளுமான பெண்களின் உடலுறவு ஆகிய கல்லினை பருகி அந்த வெறியில் அறிவு மயங்கி இருந்த போதும் வேலவனின் வேல்படையை மறக்க மாட்டேன். பாடல் 38ஓட பொருள் விளக்கம். முருகனோட திருவடிகளும் அணிந்திருக்கக்கூடிய சிலம்பும் சதங்கையும் தண்டைகளும் ஆறுமுகம் எதிரே வந்து தோன்றிவிட்டால் அஷ்டமி என்ன, நவமி என்ன, எந்த நாட்கள் என்னை என்ன செய்யும்? ஊழ்வினைதான் என்னை என்ன செய்யும்? சனி போன்ற நவ கிரகங்களால் தான் என்னை என்ன செய்ய முடியும்? அந்த யமனால் தான் என்னை என்ன செய்ய முடியும்? பாடல் 39ஓட பொருள் விளக்கம். மந்திர மலையை மத்தாக்கி வாசுகியை கயிறாக கட்டி பம்பரம் போல கடைந்தவன் தான் நாராயணன். அந்த பெரியவரோட மருமகனே, மயில் மீது அமர்ந்த மாணிக்கமே, நான் பிறப்பதும் வாழ்வதும் இறப்பதுமான சுழற்சி நீங்கி உன் திருவடிகளில் இரண்டர கலக்கும்படி அருள் செய்ய வேண்டும்.
பாடல் 40ஓட பொருள் விளக்கம். திருச்செந்தூர் வயல்கள்ல செல்மீன்கள் துள்ளி திரியிறதுனால பாலா போனது. முருகனோட வேலாயுதம் அதுல பட்டதுனால கடலும் சூர பத்மனும் கிரவுஞ்ச மலையும் அழிந்து போனது. என் தலைமேல் பிரம்மதேவன் எழுதின விதி அப்படின்னு சொல்லக்கூடிய கையெழுத்தானது முருகவேலோட திருவடிப்பட்டு அழிந்து போனது. நீங்க முருக பக்தரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷன் உங்ககிட்ட வரும். நிறைய பேர் வீடியோவை Subscribe பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. Subscribe பண்ணா மட்டும்தான் முருகன் பற்றின நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த 20 பாடல்களோட பொருள் விளக்கம் அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.